அறந்தாங்கி அருகே ஈச்சங்குடி ஸ்ரீ அம்பல விநாயகர் மற்றும் ஸ்ரீ திருவேங்கிடமுடைய ஐயனார் ஆலய மாசிமக உற்சவ திருவிழாவை முன்னிட்டு மாபெரும் மாட்டுவண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே ஈச்சங்குடி கிராமத்தில் உள்ள ஸ்ரீ அம்பல விநாயகர் மற்றும் திருவேங்கிடமுடைய ஐயனார் திருக்கோயில் மாசிமக உற்சவ திருவிழாவை முன்னிட்டு கிராமத்தார்கள் மற்றும் இளைஞர்களால் நடத்தப்பட்ட முதலாம் ஆண்டு மாட்டுவண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. பந்தயத்தில் பெரிய மாடு, கரிச்சான் மாடு, பூஞ்சிட்டு மாடு என மூன்று பிரிவுகளாக நடைபெற்ற போட்டியில் புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருச்சி, ராமநாதபுரம், சிவகங்கை உள்ளிட்ட மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து கொண்டுவரப்பட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட இரட்டை மாட்டு வண்டிகள் போட்டிகளில் கலந்து கொண்டன. போட்டியில் கலந்து கொண்ட இரட்டை மாட்டு வண்டிகள் நிர்ணயிக்கப்பட்ட பந்தய இலக்கினை நோக்கி சீறி பாய்ந்தன. பந்தய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாட்டு வண்டி உரிமையாளர்களுக்கு மொத்தம் மூன்று லட்சம் ரூபாய் ரொக்க பரிசும் சிறப்பு கோப்பைகளும் வழங்கப்பட்டது. பந்தய நிகழ்ச்சியை சாலையின் இருபுறமும் நின்று ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் கண்டு ரசித்தனர்.
ஐந்தாவதாக கலக்கமங்கலம் மேல்வாதி ஐயனார் நீலாவதி மாங்குடி சின்னையா கோனார் நினைவாக தர்சன்.
அப்படியே போ, அப்படியே போ.
நான்காவதாக கலக்கமங்கலம் மேல்வாதி ஐயனார் நீலாவதி மாங்குடி சின்னையா கோனார் நினைவாக தர்சன் கலையரசி. தற்பொழுது ஐந்தாவதாக தொண்டைமானன், மீண்டும் முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ், இரண்டாவதாக ரத்தன கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார், மூன்றாவதாக அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் ட்விட்டர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை, நான்காவதாக புதுவாக்காடு.
பந்தயத்திற்கு ஆவுடையார் கோவில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.